தில்லை வாழந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து உயவனற்கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும்.
சந்தர்ப்பம் நாங்கள் வந்து சிறுவர்களுக்கு கேள்விகள் கேட்க இருக்கின்றோம். அந்த கேள்விகளுக்கான சரியான பதில்களை வழங்கும் பட்சத்தில் நாங்கள் பரிசுகளை வழங்கி வைப்போம். சிறுவர்கள் உங்களுடைய திறமைகளை வந்து காட்டுகின்ற ஒரு இடமாக வந்து நாங்கள் இந்த இடத்தை தெரிவு செய்து செய்திருக்கிறோம். சிறுவர்கள் தாமாகவே முன் வந்து கேள்விகளுக்கு பதில்களை சொல்லி பரிசுகளை பெற்றுக்கொண்டு செல்லலாம்.
பாட்டு பாடி காட்டுங்க.
உங்களுக்கு வந்து பாட்டு படிக்க தெரியுமா இல்லையா? சரி, ஓகே. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டமைக்கு நன்றி. அரிய சந்தர்ப்பம். இந்த இடத்தில் கேள்விகள் கேட்கப்பட இருக்கின்றது. கேள்விகளுக்கு சரியாக பதில்களை வழங்குபவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வைக்க இருக்கின்றோம். ஆர்வமுள்ள சிறுவர்கள் படிக்கிறீங்க? இந்த ஸ்கூல் உங்களுக்கு பிடித்த பாடல்? ஓகே, நாங்க வந்து உங்களுக்கு விடுகதை கேட்போம். அஞ்சு விடுகதை கேட்போம். அதுல வந்து உங்களுக்கு பதில் தெரியுமா சொல்லுங்க. நாங்க அதுக்கான பரிசுல வந்து வழங்கி வைப்போம். அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான் அவன் யார்? அங்கு சரியான பதில். உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? உடம்பில்லா ஒருவன் பத்து சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? சரியான பதில். பற்கள் இருக்கும் கடிக்க மாட்டான், அவன் யார்? செல்ல வாசல் இல்லை, அது என்ன? வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆர்வமுள்ள சிறுவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றலாம். தாமாகவே முன் வந்து பங்கு பெற்றவர்களுக்கு சிறப்பான பரிசுகளையும் வழங்கி வைப்போம்.
ஹாய், உங்க பேர் என்ன? எத்தனையாம் தரம் படிக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்ச பாடம் என்ன?
Uh, English.
Okay, அப்ப நீங்க உங்களுக்கு இங்கிலீஷ் பிடிக்கும் அப்படின்னா இங்கிலீஷ்ல வந்து எங்களுக்கு ஏதாவது சொல்லி காட்டுங்க. ஸ்வீட் சாங் அப்படி எதுவும் தெரியுமா? ஓகே, சொல்லுவீங்களா? Okay.
My my hobby is gardening. I love my garden. The garden is very big. I read the garden. My family has kids. I love gardening a lot.
Okay, that's good. ஆஹ் இந்த இடத்துல வந்து பங்கு பெற்றமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எத்தனை நேரம் படிக்கிறீங்க? பயப்படுறீங்களா நாங்க கஷ்டமான கேள்வி கேட்கிறோம் அப்படின்னு? ஓகே, நாங்க உங்களுக்கு வந்து அஞ்சு பேர் கதை கேட்போம். நீங்க சரியா பதில் சொன்னீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பரிசு வழங்கி வைப்போம். சரியா? உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கேள்விகள் தான் கேட்போம். படிச்சிருக்கீங்க தானே? முதலாவது கேள்வி, அஹ் அடித்தால் அழுவான், சிரித்தால் சிரிப்பான், அது என்ன? சரியான பதில். அடுத்த கேள்வி, எப்போதும் மழையில் நனைவான் ஆனால் ஜுரம் வராது, எப்போதும் வெயிலில் காய்வான் ஆனால் ஏதும் ஆகாது, அவன் யார்?
சொல்றீங்க.
எப்போதும் மழையில் நனைவான் ஆனால் ஜுரம் வராது, எப்போதும் வெயிலில் காய்வான் ஆனால் ஏதும் ஆகாது, அவன் யார்? சரியான பதில். அஹ் அடுத்த கேள்வி, தொடாமல் அழுவான் தொட்டால் பேசுவான், அவன் யார்? தொடாமல் அழுவான் தொட்டால் பேசுவான், அவன் யார்? அடுத்த கேள்வி, வீட்டுக்கு வந்த விருந்தாளியை வரவேற்க ஆள் இல்லை, அது என்ன? சிறியவர்கள் மாத்திரமன்றி பெரியவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றலாம். அவங்களுக்கு ஏற்றாற்போல் நாங்கள் கேள்விகளை கேட்போம். சரி, நாங்க வந்து விடுகதை கேட்போம். நீங்க வந்து அதுக்கு பதில் சொன்னா நான் உங்களுக்கு பரிசு வழங்கி பார்ப்போம். சரியா? உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகள் தான் கேட்போம். அஹ் முதலாவது கேள்வி, உலகம் முழுவதும் சுற்றும் ஆனால் ஒரே இடத்திலேயே இருக்கும், அது என்ன?
அடுத்த கேள்வி, காற்றை குடித்து காற்றில் பறப்பான் அவன் யார்? காற்றை குடித்து காற்றில் பறப்பான் அவன் யார்? காற்றை குடித்து காற்றில் பறப்பான் அவன் யார்? சரியான பதில். வெட்டி கொள்வான் ஆனாலும் ஒட்டிக் கொள்வான் அவன் யார்? ஓகே, இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்றமைக்கு நன்றிகள். நாங்க உங்களுக்கு வந்து விடுகதை கேட்போம், அதுக்கு பதில் சொல்லுங்க. வயதான பலருக்கு புதிதாக ஒரு கை, அது என்ன? வயதான பலருக்கு புதிதாக ஒரு கை, அது என்ன?
இது கேள்வி பதினஞ்சு கிடைக்குமா?
ம்.
அப்படியான வேலை.
மேகத்தின் பிள்ளை அது காகத்தின் நண்பன் அவன் யார்?
அதான் உங்களை கூப்பிடவே இல்லை.
சரியான பதில். அடுத்தது, சட்டையை கழற்றினால் சத்துணவு, அது என்ன? சட்டையை கழற்றினால் சத்துணவு, அது என்ன? பேர் என்ன? எத்தனை வயசு உங்களுக்கு? ஓகே, நான் உங்களோட சின்ன குரலால எங்களுக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா?
புள்ளி குறைக்கிற கன்றுக்குட்டி அம்மா என்கிற வள்ளி என்ன பாட்டுப்பா? உடனடியோடு கன்றுக்குட்டி.
ஓகே, நீங்க நல்லா அழகா தானே பாடுறீங்க, ஏன் பயப்படுறீங்க? ஓகே, நன்றி.
என்ன
எத்தனை வயசு?
வாங்க.
ஐயோ, மறந்துட்டீங்களோ வயசு? சரி, ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா? சரி.
திருச்சி சாம்பல அப்பம் கொப்பல அமர செய்யாரவை தொப்பை அப்பளை தொழுவினை.
அது தெரிஞ்சு
நன்றிகள்.
அவங்க கொஞ்ச நேரமா, கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம்.
ஆ. பாய்.
பாருங்க.
அடுத்த அடுத்த
ஹாய், என்ன பேர் உங்களோட? ஓகே, உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறீங்க எங்களுக்கு? நீங்க என்ன செய்ய காட்ட போறீங்க? பாட்டா இல்ல பேரு பேசி காட்ட போறீங்களா? இல்ல. ஓகே.
திரும்பி ரெண்டு பாருங்க.
குவா குவா வாத்து குட்டை கால் வாத்து தத்தி செல்லும் வாத்து வெள்ள நிற வாத்து இரும்பு மலகு வாத்து.
வாட்டுமான
சின்னாக்கள் மட்டும்
உங்களுக்கு கேள்விகள் நாங்கள் நிறைய கிஃப்ட் எல்லாம்
பயப்படாதீங்க.
ஆஹ் என்ன பேர் உங்களோட? எத்தனை ஆண்டுல படிக்கிறீங்க? ஓகே, உங்களுக்கு என்ன பாடம் பிடிக்கும்? சரி, ஓகே. நான் உங்களுக்கு வந்து விடுகதை கேட்பேன், சரியா? நீங்க அதுக்கு பதில் சொல்லலாம். ஓகே. முதுகிலே சுமை தூக்கி முனகாமல் அசைந்து வரும் அது என்ன? முதுகிலே சுமை தூக்கி முனகாமல் அசைந்து வரும் அது என்ன? அடுத்த கேள்வி, பற்கள் இருக்கும் கடிக்க மாட்டான் அவன் யார்? பற்கள் இருக்கும் கடிக்க மாட்டான் அவன் யார்? ஓகே, நிகழ்ச்சிக்கு பங்கு பெற்று நன்றிகள். என்ன பேர் மேடம்? ஓகே, உங்களுக்கு எத்தனை வயசு? நாங்க வந்து உங்களுக்கு பொது அறிவு கேட்க போறோம். பதில் சொன்னா பரிசுகள் வழங்கியிருக்கோம். பூமிக்கு மிக அருகிலுள்ள நட்சத்திரம் எது? பூமிக்கு மிக அருகிலுள்ள நட்சத்திரம் எது? நட்சத்திரம் எது?
சரியா?
ஓகே, அடுத்த கேள்வி, காகித பணத்தை பயன்படுத்திய முதல் நாடு எது? காகித பணத்தை பயன்படுத்திய முதல் நாடு. அடுத்த கேள்வி, பூமியில் வெப்பமான கண்டம் எது? பூமியில் வெப்பமான கண்டம். தவறான பதில். உங்க பேர் என்ன? ஓகே, நாங்க உங்களுக்கு முதல் கேட்போம், நீங்க அப்படிதான் சொல்லுங்க. உலகின் மிகப்பெரிய நாடு எது? உலகின் மிகப்பெரிய நாடு எது?
ரஷ்யா.
சரியான பதில். உலகின் மிக உயரமான மலை எது?
எவரெஸ்ட். எவரெஸ்ட்.
சரியான பதில். உலகின் கூரை என்று அழைக்கப்படும் இடம் எது? உலகின் கூரை என்று அழைக்கப்படும் இடம் எது? இடம் இடம். உலகின் கூரை என்று அழைக்கப்படும் இடம் எது?
சரி சரி.
பூமியில் வெப்பமான கண்டம் எது?
ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்கா.
சரியான பதில். என்ன பேர் உங்களுக்கு? சரி, ஓகே. நீங்க வந்து இப்ப எங்களுக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுங்க.
இருந்தாலும் உங்களுக்கு
தில்லை வாழந்தணர் தம் அடியார்க்கும் அடியே திருநீலகண்டத்து உயவனற்கடியே நிலையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியே நிலையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியே திருமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியே ஒளிந்துள் குன்றையோ பிறர் வெண்ணற்கடியே நவிவெண் முல்லையம்தான் அவர் நீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காணே.
ரெண்டு கப் ரெண்டு கப்.
நன்றி.
மிகவும் அருமையாக பாடினீங்க. இப்பதான் கேட்க போறோம். நீங்க அதுக்கு சரியான பதில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பரிசுகள். காகித பணத்தை காகித பணத்தை பயன்படுத்திய முதல் நாடு. காகித பணத்தை முதல் பயன்படுத்திய நாடு. பூமியில் வெப்பமான கண்டம் எது? பூமியில் வெப்பமான கண்டம். உலகின் மிக உயரமான மலை எது?
அது எனக்கு நீ எதுக்கு நீ வாங்க? எத்தனாம் ஆண்டு? சரி, நான் இப்ப அஞ்சு விட மாட்டேங்க.
சைடால போமா.
அஞ்சு விட வரைக்கும் சரியான பாட்டு வந்தா நீ படிச்சது சரியா? சரி, நான் கேட்கலாம். முதலாவது கேள்வி. உலகத்தின் பிள்ளை அது காலத்தின் நண்பன் அமைக. உலகத்தின் பிள்ளை அது காலத்தின் நண்பன் அமைக.